Vijay உம் Kaveri யும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக அவங்க லைஃப்பை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
Vijay
Vijay வந்து ரொம்பவே சோகத்தில் Kaveri யை நம்ம ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறா, அதே மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, என்ன பிரச்சனைனே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
சாரதா
சாரதா வந்து ஜூஸை போட்டு ரெண்டு டம்ளரில் எடுத்துகிட்டு வந்து கங்காட்ட கொடுக்குறாங்க. கங்கா, இதை கொண்டுட்டு போய் Kaveri கிட்ட கொடு, அவளும் குடிச்சிட்டு அவ குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, அம்மா நான் கொடுக்கறத விட நீங்களே போயிட்டு Kaveri கிட்ட கொடுங்கம்மா.
சாரதா
சாரதா வந்து அந்த டம்ளரை எடுத்துட்டு போயிட்டு Kaveri கிட்ட கொடுக்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு, அம்மா ஏம்மா இன்னும் சோகமாவே இருக்கீங்க, என் மேல கோவமா இருக்கீங்களா?
அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ திடீர்னு இப்படி ஒரு அதிர்ச்சியான நியூஸை கொடுத்தா யாருக்கா இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். சரி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்லாம் போயிட்டு வந்தியா? குழந்தை எப்படி இருக்குன்னு சொன்னாங்க? ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னாங்களா? அம்மா எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்கம்மா, ஆனா வெயிட் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்குன்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க, அதனால நல்லா சாப்பிட சொன்னாங்க, ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு, அம்மா உன் உடம்ப பாத்துக்காம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் நீ என்கிட்ட கன்சீவா இருக்கன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லைல்ல, இத்தனை நாளா நானும் உன்னை நல்லாவே கவனிச்சுக்கல, இதுக்கு மேலே என்னாவது நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியில வராங்க.
Kaveri
Kaveri வந்து ஜூஸ் குடிச்சிட்டு கையை வந்து வயிற்றுல வச்சுட்டு, பாப்பா எல்லா பிரச்சனையும் இன்னையோட சால்வ் ஆயிடும் தான் நினைக்கிறேன், இதுக்கு மேலே என்னாவது நானும் அப்பாவும் சேர்ந்து வாழ போறோம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா Vijay க்கு நம்ம வாய்ஸ் நோட்டீஸ் போட்டோம்ல, அவர் பார்த்தாரா என்னன்னு தெரியலையே, நம்ம எதுக்கும் போனை எடுத்து தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது போனை வந்து நாட் ரீச்சபிள்ல வச்சிருக்கிறாருன்னு தெரியலையே, இன்னும் மெசேஜும் பார்க்கவே இல்லை, என்ன பண்றதுனே தெரியல, மாமா வேற Vijay தேடி போயிருக்காங்க, Vijay கையோட கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
இவர் ஏன்
குமரன் வந்து நிவின்க்கு ஃபோன் பண்ணிட்டு, நிவினு நீ எங்க இருக்க, இப்போ உடனே கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நிவின் இருந்துகிட்டு, என்னென்ன ஏன்னா இப்படி அவசரமா பேசுற மாதிரி இருக்கு, ஏன் வீட்டுல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா நிவினு, நீ இப்போ உடனே கிளம்பி வரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு, சரிண்ணே நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. நிவின் வந்து குமரன் கிட்ட போனதுக்கு அப்புறம் குமரன் வந்து, நிவினு Kaveri வந்து மாசமா இருக்காளாமா, இது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நிவின் இருந்துகிட்டு, அண்ணன் எனக்கு முன்னாடியே தெரியும்ண்ணே, அவ தான் என்கிட்ட யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு சொன்னா. என்ன நிவின்னு சொல்ற, உனக்கு முன்னாடியே தெரியுமா? அப்ப முன்னாடியே தெரியும்னா நீ எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தா முன்னாடியே வந்து Vijay உம் Kaveri யும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கலாம்ல. அண்ணன் Kaveri தான் என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லும் போது, சரி நிவினு இப்ப நம்ம ரெண்டு பேரும் Vijay யை தேடி போறோம், Vijay யை நம்ம எப்படியாவது கையோட கூட்டிட்டு வரணும் நிவினு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. குமரன் வந்து Vijay க்கு கால் பண்ணி பாக்குறாங்க. ஆனா போன் வந்து not reachable இருக்கிறதுனால என்ன நிவினு Vijay க்கு வந்து காலே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது நிவின் வந்து, அண்ணன் நம்ம நேரா அவங்க வீட்டுக்கே போயிடலாம், எப்படி இருந்தாலும் Vijay அவங்க வீட்டுல தானே இருப்பாரு. குமரனும் நிவினும் அங்க போனதுக்கு அப்புறம் பாட்டி வந்து இவங்களை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு, இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன அந்த Kaveri யை எப்படியாவது விஜயோட சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல பாட்டி, விஜயை பார்த்து பேசிட்டு போலான்ட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி இருந்துகிட்டு விஜய்லாம் காலையிலேயே கிளம்பியாச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல, அவன் வரத்துக்கு நாலு நாள் ஆகும்னு சொல்லிட்டு தான் போனான். இதை கேட்டதும் சரிங்க பாட்டி, நாங்க வெளியில போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேருமே கிளம்பி விஜயை தேடி போய்கிட்டு இருக்காங்க. Vijay வந்து கார்ல போயிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளேயே நம்ம வேற not reachable வச்சுட்டோமே, Kaveri வேற நம்மளுக்கு கூப்பிட்டுருப்பாளா என்னங்கிறது தெரியலையே, நம்ம இப்பயாவது போனை ஆன் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை ஆன் பண்ணி வைக்கிறாங்க. அந்த டைம்ல விஜய்க்கு Kaveri பேசினது வாய்ஸ் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் Vijay வந்து மனசுக்குள்ளேயே ஏதோ Kaveri வந்து நம்மளுக்கு மெசேஜ் சென்ட் பண்ணியிருக்காளே, என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி போட்டு கேட்குறாங்க. Vijay வந்து இதை எல்லாமே கேட்டதுக்கு அப்புறம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ Kaveri வந்து வீட்டில் உண்மை சொல்லிட்டாளா, எனக்கு இது போதும், இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நம்ம எப்படியாவது Kaveri யோட சேர்ந்து வாழ தான் போகிறோம். எப்படியும் அத்தை தான் வந்து நம்ம மேலே கோவத்தில் இருந்தாங்க, இப்போ அத்தையே நம்ம கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம இப்போ உடனே கிளம்பி Kaveri வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கேருந்து கிளம்பி Kaveri வீட்டுக்கு போகிறாங்க. Vijay வந்து வீட்டுக்கு போனதும் வெளியே நின்றுட்டு இருக்கிறத சாரதா வந்து பார்த்துட்டு, தம்பி வாங்க உள்ள, ஏன் வெளியிலேயே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது Vijay வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. தம்பி, நான் இத்தனை நாள் உங்களை வந்து நான் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், இன்னைக்கு தான் Kaveri உண்மை என்னங்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டா, இப்போதான் எனக்கும் சந்தோஷமா இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் எனக்கும் ஆசை, என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கல்ல தம்பி, எனக்கு உங்கள் மேலே ஒரு சந்தேகம் மட்டும் இருக்கு, Kaveri மாசமா இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பியும் கான்ட்ராக்ட்ல ஏதாவது சைன் வாங்கிடாதீங்க.
ஐ
ஐயோ அத்தை, நான் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன், நான் Kaveri வேணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இங்கே பக்கத்துலலாம் வந்து ஸ்டே பண்ணி இருந்திருக்கேன், இதுக்கு மேலே என்னாவது நான் Kaveri யை நல்லா வச்சு பார்த்துக்கணுங்க அத்தை. நிவினும் குமரனும் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் Vijay நிற்கிறத பார்த்துட்டு, ப்ரோ என்ன நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, நான் உங்களே தேடி தான் எல்லா பக்கமும் தேடிட்டு இருந்தேன், வீட்டுக்கு போனேன், பாட்டி வந்து காலையிலே எங்கேயோ வெளியில கிளம்பிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாங்க குமரன், அதான் நான் Kaveri யை கோயிலில் பார்த்தேனா, நான் வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கேட்டேன், ஆனால் Kaveri என்னோட வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன்ல நானுமே பேசிட்டேன். முதல்ல நான் Kaveri கிட்ட தான் போயிட்டு மன்னிப்பு கேட்கணும், அதனால மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லயே இருந்தா Kaveri ஞாபகமாவே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் வீட்ல இருந்து கிளம்பி நாலு நாள் வெளியூர் தங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தேன். அப்போதான் Kaveri யோட வாய்ஸ் நோட்டீஸ் வந்து நான் கேட்டேன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. சரி Kaveri யை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். சாரதா இருந்துகிட்டு, தம்பி உங்களுக்கு Kaveri முக்கியம்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாட்டி கிட்ட வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் வந்து கொடுத்து அனுப்பிச்சு விட்டு Kaveri கிட்ட சைன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி வந்தாங்க, எதுக்காக? இதை கேட்டதும் விஜய்க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அத்தை என்னங்க அத்தை சொல்றீங்க, நான் Kaveri இல்லாம வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு Kaveri க்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு, Kaveri யுமே அப்ப சொன்னா, முதல்ல நீங்க போயிட்டு Vijay கிட்ட சைனை வாங்கிட்டு வாங்க, அவர் சைனை போட்டாருன்னா அடுத்து நான் உடனே சைனை போடுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா, அதனாலதான் பாட்டி அங்கிருந்து கிளம்பி உங்க வீட்டுக்கு வந்தாங்க, இது உங்களுக்கு நிஜமாவே தெரியாதா? நான் வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் தான் இல்லை, அதுக்குள்ளே இத்தனை பிரச்சனை நடந்திருக்கா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது Kaveri வந்து இல்லைங்க, பாட்டி என்கிட்ட வந்து கோயிலில் நீ வந்து Vijay யை விட்டு போயிடணும், அப்படின்னா தான் Vijay யும் வந்து நல்லா இருப்பான், நீ வந்தனா பசுபதினால அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தாங்க. அதனால தான் நான் அன்னைக்கு நீங்கள் கூப்பிட்ட அன்னைக்கு நான் வரவே இல்லை. ஏன் Kaveri, வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நீ உண்மை சொல்ல வேண்டியதானே, எதுக்காக நீ மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு இல்லைங்க, நான் உண்மை சொல்லிட்டோம்னா பாட்டி வந்து என்கிட்ட நான் வந்து சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட வந்து மிரட்டிட்டு போனாங்களா, அதனால தான் நம்ம எப்படியாவது சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் பாட்டி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அதுதாங்க என் மனசு கஷ்டமா இருந்துச்சு. சரி சரி, அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, நீ இப்பவே கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம், நான் உன்னை விட்டு எத்தனை நாள் இருந்தேன், இதுக்கு மேலேனாவது நான் உன்னை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்ல, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூப்பிடுறாங்க. Vijay வந்துட்டு சாரதா கிட்ட, அத்தை நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா பாட்டி வந்து ஏதாவது பேசதான் செய்வாங்க, நான் அந்த பிரச்சனையெல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க என்னை நம்பி Kaveri அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லும்போது சாரதா இருந்துகிட்டு, தம்பி நான் தானே Kaveri யை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தேன், அதனால முறைப்படி நானே கொண்டு வந்து உங்க வீட்டுல விடுறேன், அதனால நானும் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. Vijay வந்து Kaveri கையை பிடிச்சி உள்ளு போகும்போது பாட்டி வந்து இதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லுங்க, இப்ப எதுக்காக நீ Kaveri யை கூட்டிட்டு வந்திருக்க, நான் தான் ஏற்கனவே Kaveri கிட்ட நிறைய பேசியிருக்கேன்ல. பாட்டி இதுக்கு மேல நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க, உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், Kaveri வந்து கன்சீவா இருக்கா அப்படின்னு சொன்னதும் தாத்தா வந்து பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வந்து Kaveri யை இதுக்கப்புறமாவது ஏத்துப்பாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.